இல்லையா? இல்லை, நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார். ஆனால் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கேபினட் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாகாண சபை தேர்தல் இந்த வருஷம் நடத்த மாட்டோம் என்று. மாகாண சபை தேர்தலை கூட நடத்துவதற்கான இருந்த வாய்ப்பை இவர் இல்லாம செய்ய முயற்சிருக்கிறார் என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் நான் நினைக்கிறேன், எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் அந்த தனி அந்த தனிநபர் பிரேரணையை முன்னெடுக்கிறதுக்கான சகல ஆலோசனையும் வழங்கியிருக்கிறார். அடுத்த வாரத்திலே அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு தனிநபர் பிரேரணையாக அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்தால் அரசாங்கம் அதுக்கு பிறகு சொல்றதுக்கு நொண்டி சாட்டுகிற எதுவும் இல்லாமல் இருக்கும். அதை நாங்கள் செய்ய வேணும். ஆனால் அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தும் பொழுதும் கூட நடக்கும் பொழுதும் கூட அந்த மாகாண சபை தேர்தலில் அதிக அளவான ஆசனங்களை நாங்கள் எடுக்கிறதா இருந்தால் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபைகள் எங்களுடைய அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றால் இன்னும் அதை இலகுவாக அந்த மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இன்று யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது பாராளுமன்றத்துக்கு போகும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. பாராளுமன்றத்தை ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தமிழர் தரப்பில் இருக்கும் ஒரு பிரச்சனையை பேசும் பொழுது எழுந்து சொல்லும் ஒரே ஒரு விடயம், உங்களை உங்களுடைய மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள், வடமாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுக்கு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள், நீங்கள் அதை பேச வேண்டிய அவசியம், அதை நாங்கள் பேசலாம் என்று சொல்றார்கள். மட்டக்களப்பை மட்டும் அப்படி சொல்லுகிறார்கள். அவர் அப்படி சொல்லும் பொழுது நான் அவரிடம் சொல்றது, ஜனாதிபதி தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரித்தார்கள், பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் நிராகரித்தார்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரிப்பார் என்ற செய்தியை நான் பாராளுமன்றத்தை பயம் இல்லாமல் சொல்லியிருக்கின்றேன். அதை நாங்கள் நடத்தி காட்டுவோம். மட்டக்களப்பிலே அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம். ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது, வடமாகாணத்தை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மனவேதனையாக இருக்கின்றது. ஆனால் இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய தமிழ் மக்கள், வடமாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் செய்த தவறை நிவர்த்தி செய்ததுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஆறு மாத கால பகுதிக்குள்ளே இந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் எல்லாம் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் சவுப்பா இருக்கிறீங்க போல தெரியுது. எல்லா சபையும் எடுப்போம் என்று சொன்னாலே சந்தோஷத்தை காணல. சரி, இந்த தேர்தலிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் வாக்கு கேட்டு போவதற்கு, எங்களுடைய மக்களுக்கு முன்னிலே நாங்கள் போறதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. இந்த NPP அரசாங்கத்தை பொறுத்தளவிலே சரி, வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள் கடந்த தேர்தலில் ஆதரவு அளித்தார்கள். இந்த ஆதரவு அளித்ததுக்கு பின்னணியிலே சில விடயங்கள் இருக்கலாம். நாங்கள் அதை யோசித்து பார்த்தால் மக்கள் நினைத்திருக்கலாம். எழுபத்தி ஐந்து வருடங்களாக மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்த கட்சிகள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவில்லை. இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பாத காரணத்தில் எங்களுடைய பொருளாதாரம் அழிபட்டு போய் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்கிறார்கள். பொருளாதாரத்தை இவர்கள் கட்டியெழுப்பார் என்ற நம்பிக்கையிலே சில நேரத்திலே வடமாநிலத்தில் இருக்கும் மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறார். ஆனால் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதத்துக்குள்ளே சில உதாரணங்களை சொல்லி காட்டுகின்றேன், அவங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது எவ்வாறு இருக்கின்றது என்று. உங்களுக்கு தெரியும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்தது. அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் என்னென்று சொன்னார்கள்.
உங்களுடைய வீட்டிலே எங்களுடைய வீட்டில் இருக்கும் பூனையும் நாயும் சாப்பிட்டு தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதுன்னு சொன்னார்கள். கேட்டிருந்தீங்களா இல்லையா? அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் வீடுகளில் இருக்கும் நாயும் பூனையும், வளர்க்கிற நாயும் பூனையும் சாப்பிட்டு தான் நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொன்னார்கள். அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமான அறிவு இருக்கின்றது. தேங்காய் தேங்காயுடைய தட்டுப்பாடு வந்தது, என்ன சொன்னார்கள்? நீங்களும் நானும் சொதியும் சம்பலும் சாப்பிடுறதால தான் தேங்காய் தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? சொன்னார்களா இல்லையா? எல்லாரும் இந்த தேங்காய் பூ சாப்பிடுற இல்ல போல, சம்பல் சாப்பிடுற இல்லையா? ரைட். அந்த வகையிலே இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதை பற்றி கூட நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு இருக்கின்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இதை கூட சரியாக ஆராய்ந்து இதுக்கு ஒரு தீர்வை முன்வைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் தான் இன்று இந்த நாட்டில் இருக்கின்றது. அதையும் தாண்டி சில விடயங்களை பார்க்கலாம். இன்று அமெரிக்கா வரி நாற்பத்தி நாலு வீதம் எங்களுடைய இந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி வரி அறுவடை செய்ய போறார்கள். இதை பற்றி பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரம் தொடர்பான குழுவிலே எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் அவைத்தலைவரிடம் முன்வைத்திருந்தோம். இப்படி ஒரு திட்டம் ட்ரம்ப் ஆட்சியின் கீழே இது நடப்போ நடக்க போகின்றது ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக. இது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு குழு ஒன்றை நியமிக்க வேண்டும். இந்த பாராளுமன்றத்தை நியமிக்கிற குழு நடக்குதோ நடக்கவில்லை, எங்களால் செய்யக்கூடிய முயற்சியை நாங்கள் எடுக்க வேண்டும். அமெரிக்காவுடன் நாங்கள் பேச வேண்டும். எங்களுடைய இந்த நாட்டிலே இந்த இந்த நாற்பத்தி நாலு வீதம் வரியை அதிகரித்தால் ஆட தொழிற்சாலைகளிலே உற்பத்தி செய்கிற பொருட்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். இதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த நேரத்திலே சொன்னார்கள், ஏதோ ட்ரம்புக்கும் நாங்கள் ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம், இல்லாட்டி ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற வகையான ஒரு மனநிலையில் இருந்தார்கள். இன்று அது நடந்த பிறகு நாங்கள் சொன்ன அந்த ஆலோசனையை ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக ஜனாதிபதி இன்றைக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சிருக்கிறார். நாட்டிலே கடன் மறுசீரமைப்பு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில இருந்து நாங்கள் மீண்டும் எங்களுடைய கடனை நாங்கள் செலுத்த வேண்டிய காலம் வந்துவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாட்டுக்குள்ளே இதுவரைக்கும் ஒரு பாரிய முதலீடாக இருக்கட்டும், ஒரு சிறிய முதலீடாக இருக்கட்டும், எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் அந்நிய செலவாணி வரக்கூடிய வகையான எந்த ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் வரவில்லை. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாடு மீண்டும் பங்களோத்திலே அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் அதை பற்றி இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவர்களுக்கு தேவை தாங்கள் ஒரு ஒரு தங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்க்கிறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம். வடமாகாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலையை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது. அவருடைய நிலைமையை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது என்றால் பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்குகிறார்கள் இல்லை. என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த சக பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட வடமாகாணத்தை சேர்ந்த N P P பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இருக்கும் இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர்ல இருநூத்தி இருபத்தி அஞ்சு, இருநூத்தி இருபத்தி நாலு, இருநூத்தி இருபத்தி மூன்று, இருநூத்தி இருபத்தி ரெண்டு இந்த வரிசையிலே தான் இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தை செயல்பட்டவருடைய வரிசையில் பார்த்தால் என்றால் பேசுறதுக்கு கூட நேரம் ஒதுக்குறார்கள் இல்லை.
சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து சொல்றார்கள், இந்த விடயத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா என்றால், ஏனப்பா நீங்க செய்யலாத என்று கேட்டால், கேட்டா பதவி இல்லாம போகும் என்று பயம், பாராளுமன்ற ஆசனமே இல்லாம போய்விடும். சரி, நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தான் உங்களால் பேச முடியாவிட்டாலும் கூட இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புற விடயங்களை பற்றியாவது நீங்கள் பேசலாம். ஒரு அமைச்சர் இருக்கிறார், மூக்கால தான் காய்ப்பார் என்று காய்ப்பார், இந்த நேரம் அவ்வளவுதான் நடக்கும், இந்த என்று காய்ச்சிட்டு இருப்பார். அவர் கதைக்கிறது மட்டும்தான் இந்த வடமாகாணத்துக்கு கடந்த ஆறு மாதங்களாக நடந்திருக்கு. மட்டக்களப்புக்கும் வந்தார் அண்மையிலே, வந்து தேர்தல் சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவங்களுடைய வேட்பாளர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார். உடனே அடிச்ச எலெக்ஷன் கமிஷனுக்கு பத்து நிமிஷத்தால் அங்க போனார்கள், ஆளை ஏற்றி அனுப்பி விட்டாங்க. இஞ்சால இஞ்சையும் பார்த்து செய்யுங்க. ஏனென்றால் அவர்களால இந்த வடமாகாணத்திலே கூட நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்புற என்று பேசினாலும் கூட அதோட சேர்த்து இந்த வடக்கு மாகாணத்திலே இருக்கிற எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுக்கு பேசுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள். வரவு செலவு திட்டத்திலே ஐந்து பில்லியன் ரூபாய் வீதி அபிவிருத்தி கொண்டு ஒதுக்கப்பட்டது என்று பெருசாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த நாட்டிலே கடந்த எட்டு வருடங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே இருக்கிற செலவழித்த வீதங்களை எடுத்து பார்த்தால் முதலீடு திட்டம், அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன சொல்றது, மூலதன மூலதன செலவு, இந்த மூலதன செலவுகளுக்காக ஒதுக்கப்படுற நிதி பொதுவாக ஐம்பத்தி ஐந்து வீதத்தை தாண்டி அந்த செலவழிக்கப்படுறது இல்லை. அது வழமை. வரவு செலவு திட்டத்திலே பத்து பில்லியன் ரூபாய் நாங்கள் மூலதன செலவு கொண்டு ஒதுக்கினால் கடந்த எட்டு வருடங்கள்ல வரலாறு எடுத்து பார்த்தால் ஐம்பத்தி ஐந்து வீதத்தை தாண்டி போகாது. அதிலே அண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கிழக்கு மாகாண ஆளுநர் வந்த பொழுது சொன்னார், நாட்டிலே வீதி அபிவிருத்திக்கு மொத்தமாக அது கொழும்பு, கம்பஹா, ஹம்பாந்தோட்டை எல்லாம் சேர்த்து இதிலே ஐம்பத்தைந்து வீதம் தான் மேல நடக்க போகுது. ஏன்னா அதான் வளமையாக நடக்கிறது. இந்த அரசாங்கம் அதுக்கு மாறாக செய்ய முடியாது. இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்குற அனைத்து விடயங்களுக்கும் நிதி இல்லை, இல்லாத நிதியை தான் ஒதுக்குறார்கள். அப்படி பார்த்தால் கூட அந்த ஐந்து பில்லியன் ரூபாய் நிதியை இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கு பிரித்தால், இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு பிரித்தால் எங்களுடைய மாவட்டங்களுக்கு அண்ணளவாக இருநூறு மில்லியன், முன்னூறு மில்லியன், நானூறு மில்லியனை தாண்டி நிதி வராது. ஆனால் எங்களுடைய வடமாகாணத்துடைய மக்களுடைய வாழ்க்கையை சிறந்த நிலைக்கு கொண்டு வருவதாக இருந்தால் பாரிய முதலீடுகள் இந்த மாவட்டத்துக்குள்ளே வர வேண்டும். எங்களுடைய துறைமுகங்கள் இயங்க வேண்டும், விமான நிலையங்கள் இயங்க வேண்டும். பலாலி விமான நிலையம் இருக்கின்றது. இன்று ரெண்டு நகரங்கள் இருந்து மட்டும்தான் விமானங்கள் வரக்கூடியதாக இருக்கின்றது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஊடாக ரெண்டு நகரங்கள், திருச்சியும் சென்னையும் நினைக்கிறேன். ஆனால் இந்த விமான நிலையத்தை விஸ்தரித்தால் இன்னும் அதிக அளவான நிதியை இதுக்கு ஒதுக்கினால் இன்னும் அதிகமான நாடு நாடுகளில் இருந்து, இந்தியாவில் இருக்கிற நகரங்களில் இருந்து விமானங்கள் வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கலாம். ஆனால் அதை செய்வதற்கு ஏன் இந்த அரசாங்கம் தங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கவில்லை? இதை நீங்கள் கேட்க வேண்டும்.
எங்களுடைய மன்னாரிலே இருந்து தலைமன்னார் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போகும் அந்த துறைமுகத்துக்கு அந்த ஜெட்டி இல்லாட்டி அந்த துறைமுகம் வந்து அந்த நிப்பாட்டுற அந்த இடம் அது கட்டுறதுக்கு காசு இல்லை என்று தான் கடந்த அரசாங்கம் சொன்னது. அதனால தான் அந்த சர்வே ஆரம்பிக்கவில்லை என்று அதுக்கு எஸ்டிமேட்டும் எடுத்து வைத்திருந்தார்கள். பாரத பிரதமர் நாட்டுக்கு வாரார். இந்த அரசாங்கம் வடமாகாணத்தினுடைய மக்களை பற்றி உண்மையிலே கரிசனை உள்ள அரசாங்கமா இருந்தால் ஒரு முன்மொழிவை தயார்படுத்தி பாரத பிரதமரிடம் கொடுக்கலாம். வடக்கு மாகாணத்துடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு பாலாலி விமான நிலையத்தை தரமுயத்துக்கு நிதி தாருங்கள் என்று சொன்னால் நான் அறிந்த வகையிலே நிச்சயமாக நிதி கிடைக்கும். எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே உங்களுக்கு நான் வட மாகாணத்துக்கு நான் சொல்லியிருக்கு, அஞ்சு பில்லியன் இதுக்கு ஒரு பில்லியன் இதுக்கு வருதோ வரலையோ சொல்லியிருக்கு. எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, தரையும் தேவையில்லை என்றால் எப்படியும் வரப்போற காசு இல்லை, இது வரப்போற காசு இல்லை. ஆனால் திருகோணமலை துறைமுகத்தை கட்டியிருப்போம், ஒரு இயற்கை துறைமுகம், இதை கட்டியெழுப்பதினூடாக கிழக்கு மாகாணத்துடைய மக்களுடைய வாழ்க்கையை கூட்டலாம் என்ற சிந்தனை அரசாங்கத்துக்கு இல்லை. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் இனவாதமான ஒரு அரசாங்கம் தான். மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச சொன்னார்கள், நாங்கள் சிங்கள ஜனாதிபதிகள், சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி, சிங்கள மக்களுடைய அரசாங்கம், இது சிங்கள மக்களுக்கு தான் நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொன்னார்கள். இவர்கள் அதை சொல்ல மாட்டார்கள். ஆனால் நடக்கிற முழுதும் அப்படித்தான் நடக்கின்றது. செய்கிற எல்லா வேலை திட்டங்களும் இப்படியே தான் இருக்கின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பின பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதை தட்டி கேட்க முடியாத சூழலில் இருக்கிறார்கள். பொருளாதாரத்தை பற்றியும் கதைக்க இயலாது. சரி, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுடைய நிரந்தரமான பிரச்சனையா இருக்கும் எங்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வு இல்லாட்டி பொறுப்பு கூறல் விடயத்தை பற்றி ஏதாவது பேசலாம் என்று பார்த்தால் அதை பற்றியும் ஒன்றும் பேச முடியாது. அரசியல் கைதிகளை ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே விடுதலை செய்வோம் இந்த அரசாங்கம் சொன்னது. இன்று நாட்டினுடைய நீதி அமைச்சர் கேட்கிறார், அரசியல் கைதி என்ற யாரு? அப்படி அரசியல் கைதி என்ற அந்த பேரிலே ஒருவரும் இல்லை என்று நாட்டுடைய நீதி அமைச்சர் சொல்றார். அவரை தனிப்பட்ட நேற்று முன்தினம் நான் மற்ற யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். வந்திருந்த ஏதோ ஒரு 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 கருத்திலே சொல்லி போயிருக்கிறார். ஆனால் நேரடியாக கண்ட பொழுது அவர் சொன்னார், அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது, நாங்கள் எந்த ஒரு அழுத்தமும் சட்டம் அதிபருக்கு கொடுக்க முடியாது.